அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நூற்றி ரெண்டு, பாடல் நூறு. கீழ்மக்கள் இயல்பினுடைய பத்தாவது பாடல் இது. பாடலை பார்க்கலாம். உழந்தது ஊம் பேணாது ஒறுத்தமை கண்டும் விழைந்தார் போல் தீயவை பின்னரும் செய்தல் தழங்கண் முழவு இயம்பும் தன்கடல் நாடு சேர்ப்ப தன்கடல் சேர்ப்ப முழம் குறைப்ப சான் நீளுமாறு. முழவு என்கிற கருவியை போல அதுக்கு கண் இருக்கா சொல்றாங்க. முழவுன்னா ஒரு வாத்தியம், அந்த வாத்தியத்தை போல சத்தம் எழுப்புகிற கடல் அலைகளை கொண்ட கடல் நாட்டு தலைவனே என்று ஒரு கடல் பகுதியை சார்ந்த அரசனை பார்த்து சொல்லுகிறார். வருந்தி தீயவர்களோடு நல்லவர்களோடு தீயவர்கள் நட்பு பாராட்டினாலும் நல்லவர்கள் போல இருக்க வேண்டும் என்று அவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்களுடைய தீய செயல்களானது தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருப்பார்கள். சரி, அதற்காக தண்டனை கிடைக்கும் என்று நினைத்தாலும் கூட அவர்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். நட்பாக இருந்து கொண்டே தீமைகளை செய்வார்கள். இது எப்படி என்றால், ஒரு சான் நீளமுள்ள ஒரு பொருளை வெட்ட வேண்டும் என்று வெட்டினால் அது மீண்டும் ஒரு முழம் நீளத்திற்கு ஆவது போல, சிறிய தவறு செய்து விட்டான் என்று தண்டனை தண்டித்தால் அவன் நட்போடு இருந்து கொண்டே பெரிய தவறை செய்வானாம். அதற்கு எப்படின்னா, ஜான் ஏறினா முழம் சறுக்குன்னு சொல்லுவாங்க ஒரு காலத்துல. கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல ரெண்டு படிக்கட்டு ஏறுவான், ஏறுனா நாலு படிக்கட்டு கீழே இறங்குற மாதிரி ஆயிடும் அவனுக்கு. சான் ஏறினால் முழம் சறுக்கும் என்பது ஒரு பழமொழி இருக்கிறது. இங்கே என்ன சொல்லுகிறார் என்றால், சான் நீளம் உள்ள ஒன்றை குறைக்க வேண்டும் என்று வெட்டினால் அது முழ நீளம் ஆகுது. அது மாதிரி தீமை செய்கிறார்கள் என்று அவர்களை தண்டித்தால் அவர்கள் மேலும் மேலும் தீமையை செய்கிறார்கள் என்று சொல்லுகிற பாடல். பாடலை பார்க்கலாம். உழந்ததும் பேணாது ஒறுத்தமை கண்டும் விழைந்தார் போல் தீயவை பின்னரும் செய்தல் தழங்கண் முழவு எம்பும் தன்கடல் சேர்ப்ப முழ குறைப்ப சான் நீளுமாறு. நன்றி, வணக்கம்.